வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நோவே ஐடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிரச்சனை நீ வேற தொல்லை பண்ற. ஐயோ.
டேய், என்னடா மீட்டரை பார்த்து புலம்பிட்டு இருக்க, என்னாச்சு?
அடையான இருக்கிற கஷ்டத்துல இது வேற தொல்லை பண்ணுது. கரண்ட் பில் வேற அதிகமா போகுது. என்ன பண்ணலான்னு பாத்துட்டு இருக்கேன்.
டேய், மீட்டரை பார்த்தா மட்டும் கரண்ட் பில்லு குறையாது. அதுக்கு என்ன பண்ணணும், வீட்டில் உள்ள பொருட்களை எப்படி உபயோகப்படுத்தணும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அதை தெரிஞ்சாதான் கரண்ட் பில்லு குறையும். சரி வா, நான் சொல்றேன்.
கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு ஒயரில் நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அப்படி என்னடா ஒயரில் விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயரில் one point five, two point five, three twenty, seven twenty அப்படின்னு நிறைய வகையில் இருக்குது. அதை எந்தெந்த ஏரியாவுக்கு என்னென்ன கெப்பாசிட்டி உள்ள ஒயரை யூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஏசினா ஏசிக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், ஃபேன்னா ஃபேனுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், டிவினா டிவிக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த ஒயரை யூஸ் பண்ணோம்னா கரண்ட்டை நம்ம மிச்சப்படுத்தலாம். நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் என்ன பொருளுக்கு என்ன ஒயர் போடலான்ட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக சொல்கிறேன். ஃபேனை க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணால் கரண்ட் பில்லு குறையும். க்ளீன் பண்ணுறதுக்கும் கரண்ட் பில்லுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் சம்மந்தம் இருக்குது. ஃபேனு லீஃபில் உள்ள டஸ்ட்டை க்ளீன் பண்ணாலே ஃபேனு பவரை கொஞ்சம் கம்மியாக இழுக்கும். ஃபேனு சுற்றும் போது சவுண்டு வந்துச்சுன்னா பேரிங் போயிருக்கும். அந்த பேரிங்கை மாற்றிட்டு யூஸ் பண்ணாலும் பவர் கம்மியாக இழுக்கும். சில ஃபேன் ஸ்லோவாக சுற்றும், அது வந்து கெப்பாசிட்டர் போயிருக்கும். அந்த கெப்பாசிட்டர் மாற்றிட்டு யூஸ் பண்ணாலே பவர் அதிகமாக இழுக்கிறத தடுக்கலாம். இது ஓல்டு மாடலு டியூப் லைட்டு. இது எலக்ட்ரானிக் சோக்குடையது. இது வந்து நாற்பது வாட்ஸ் வரைக்கும் வரும். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ நியூவாக எல்இடி டியூப் லைட்டு வந்திருக்கு. அது வந்து எட்டு வாட்ஸ்லேருந்தே இருக்குது. அந்த நாற்பது வாட்ஸை கம்மி பண்ணி எட்டு வாட்ஸ் டியூப் லைட்டை போட்டோம்னா அதனாலேயும் நமக்கு பவரை சேஃப்டி பண்ணலாம். இதுதான் அந்த எல்இடி டியூப் லைட்டு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு வந்து அடிக்கடி திறந்து மூடுறதுனால கரண்ட் அதிகமாக போகும். அடிக்கடி திறந்து மூடினா கரண்ட் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். எதனால அப்படின்னா அதுக்கு தேவையான கூலிங்கை வந்து எடுத்த பிறகு கம்ப்ரஸர் ஓடாமல் இருக்கும். நம்ம திறந்து மூடுறதுனால கூலிங் போன பிறகு திருப்பி கம்ப்ரஸர் ஆன் ஆகும். அதனால பவர் போகும். ஃப்ரிட்ஜினால பவரை கம்மி பண்ணணும்னா நம்ம வந்து தேவையான பொருட்களை ஒரே டைம்லேயே எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜிலேருந்து பவர் போகிறத தடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏசியும் அதே மெத்தட் தான். நமக்கு ஏசி யூஸ் பண்ணுறோம்னா கதவெல்லாம் க்ளோஸில் இருக்கா என்னென்னு பார்த்துக்கணும். ஏசியுமே ஃப்ரிட்ஜ் மெத்தடு தான். ஒன்ஸ் ரூமு கூலிங் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு கதவை திறந்து மூடினோம்னா அந்த கூலிங் போய்ட்டு கூலிங் போன பிறகு கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகும். இதனால பவர் போகும். இன்னொரு விஷயம் இருக்குது என்னன்னா, நம்ம ரூமுக்கு ஏற்ற மாதிரி கெப்பாசிட்டி உள்ள ஏசி வாங்கணும். ஒரு டன்னு ரெண்டு டன்னுன்னு இருக்குல்ல, அதை மாதிரி நம்ம ரூமு எவ்வளோ கெப்பாசிட்டியோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏசி வாங்கினோம்னா பவரையும் மிச்சப்படுத்தலாம். நெக்ஸ்ட் வந்து இது அறுபது வால்ட் பல்பு. இந்த பல்பை எடுத்துட்டு இப்போ எட்டு வாட்டு அஞ்சு வாட்டில் எல்இடி பல்பு வந்திருக்கு. அந்த பல்பை யூஸ் பண்ணோம்னா பவரை கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். ஏன்னா அறுபது வாட்லேருந்து எட்டு வாட்டுக்கு மாறும் பொழுது பவர் கொஞ்சம் கம்மியாகும். இதான் அந்த எல்இடி பல்பு. வீட்டெல்லாம் போட்டுட்டு வெளியூர் போகும்பொழுது நம்ம மெயின் ஆஃப் பண்ணுறதே இல்லை. அப்படி மெயின் ஆஃப் பண்ணிட்டு போனோம்னா தேவையற்ற மின் கசிவுகளையும் எலக்ட்ரிக்கல்னால வர ப்ராப்ளத்தையும் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மின்சாரத்தையும் கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆல்ரெடி இந்த தகவல் தெரிஞ்சிருந்துச்சுன்னா தெரியும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சதோட விட்டுறாம தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
எல்லாம் மண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னீங்கண்ணே, இப்பதானே நிம்மதியா இருக்கேன். இந்த மாதிரி இதே மாதிரி ட்ரை பண்றேன்.